வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு முக்கியமான செய்திகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நியூஸ், Supreme Court நேற்று வெளியிட்டிருக்கக்கூடிய உத்தரவு, அதாவது இந்தியா முழுவதும் தெருநாய்களை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. நவம்பர் ஏழாம் தேதி கோர்ட் நேரடியாக அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் டெரிட்டரியில் இருக்கக்கூடிய schools, sports complex, bus depot, ரயில் நிலையம், ஹாஸ்பிட்டல்ஸ் இந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய தெருநாய்களை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்காங்க. நாய்களை பிடிச்சு ஸ்டெர்லைஸ் பண்ணி தடுப்பூசி போடலாம், போட்டதுக்கு அப்புறம் அதே இடத்துல திரும்பவும் கொண்டு வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அதாவது ஒரு ஸ்கூல்ல இருந்தோ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்தோ ஒரு நாயை பிடிச்சிட்டு போய் ஸ்டெர்லைஸ் பண்றாங்க அப்படின்னா திரும்பவும் அந்த நாய்களை அதே இடத்துல கொண்டு வந்து விடக்கூடாது அப்படின்றது தான் உச்சநீதிமன்றம் சொல்லியிருக்கக்கூடிய தீர்ப்பா இருக்கு. அது மட்டும் இல்லாம அனைத்து மாநில அரசுகளும் யூனியன் டெரிட்டரிகளும் அடுத்த எட்டு மாசத்துக்குள்ள ஸ்கூல்ஸ், ஹாஸ்பிட்டல், ஸ்போர்ட்ஸ் காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல இதை வந்து ஒரு நோடல் ஆபீசர் நியமிக்கப்பட்டு அவர் அதை கண்காணிக்க வேண்டும், அது பாதுகாப்பா இருக்கா அப்படிங்கிறத அவர் தொடர்ந்து கண்காணிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம லோக்கல் பாடி பஞ்சாயத்தெல்லாம் என்ன பண்ணணும் அப்படின்னா அடுத்த மூணு மாசத்துக்கு அவங்க கோர்ட்டுக்கு ஒரு ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும், இது செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள்லாம் என்ன, அதோடைய பாதுகாப்பு எப்படி இருக்கு அப்படின்னு லோக்கல் பாடிஸும் பஞ்சாயத்தும் கோர்ட்டுக்கே அவங்க டைரக்டா ரிப்போர்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம நேஷனல் ஹைவேஸ்ல இருக்கக்கூடிய மாடுகள், நாய் இந்த மாதிரியான உயிரினங்கள் எல்லாத்தையும் அகற்றி அதையும் ஸ்டெர்லைஸ் பண்ணி அதை ஷெல்டர்ஸுக்கு அனுப்பணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றம் இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. அண்மை காலமா கடந்த சில மாதங்களா நம்ம பார்க்கும்போது இந்தியா முழுவதும் நாய்க்கடி அப்படிங்கிறது அதிகமா இருக்கு அப்படின்னு செய்திகள் தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில நீதிமன்றமே சூமோட்டோவா இந்த வழக்கை எடுத்து விசாரிச்சு இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. ஸோ ஏற்கனவே இந்த விஷயம் தொடர்பாக வழங்கப்பட்டிருந்த தீர்ப்பை Animal Welfare குரூப்ஸ் வந்து இது ரொம்ப கடுமையான தீர்ப்பு அப்படின்னு அவங்க விமர்சனம் செஞ்சு திரும்பவும் இந்த வழக்கை மேல்முறையீடு செஞ்சதன் காரணமா தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் என்ன பண்றாருன்னா இந்த வழக்கை இன்னொரு பெஞ்சுக்கு மாத்துறாரு. இன்னொரு பெஞ்ச் தான் இப்ப ஆக்சுவலா இந்த தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. அதுல இந்த மாதிரியான பப்ளிக் பிளேசஸ்ல இருக்கக்கூடிய நாய்களை, தெருநா நாய்களை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. இது வந்து ஆக்சுவலி ஒரு ஹெட்லைன் நியூஸ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தது அமெரிக்காவில் நடந்த ஒரு அதிர்ச்சியான சம்பவம். ஒருத்தர் வந்து ட்ரம்ப்புக்கே விபூதி அடிக்க பார்த்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உலகம் முழுவதும் இது தலைப்புச் செய்தியா மாறி இருக்கக்கூடிய ஒரு நியூஸ். அதாவது அமெரிக்காவுடைய அதிபர் ட்ரம்ப் யூஸ் பண்றாரு இல்லையா Air Force One, அந்த பிளைட்டை ஒரு ராணுவ தளத்துல நிறுத்தி வைப்பாங்க. அந்த ராணுவ தளத்தோட பேர் வந்து ஜாயிண்ட் பேஸ் ஆண்ட்ரூஸ். இந்த ராணுவ தளத்துக்கு சந்தேகத்துக்கிடமா ஒரு பேக்கேஜ் வந்திருக்கு, ஒரு ஒரு பார்சல் வந்திருக்கு. அந்த பார்சலை அங்க இருக்கக்கூடிய அதிகாரிகள் வந்து பிரிச்சு பார்த்திருக்காங்க. அதுல ஒரு ஒயிட் கலர் பவுடர் இருந்திருக்கு. அந்த பவுடர் என்ன அப்படின்னு பாக்குறதுக்குள்ள அங்க இருக்கிறவங்களுக்கு சஃபகேஷன், அதாவது மூச்சு திணறல் வந்திருக்கு, மயக்கம் வந்திருக்கு, இந்த மாதிரி அவங்களுக்கு உடல்நல குறைபாடு ஏற்பட்டிருக்கு. அதுக்கு அந்த ஒயிட் கலர் பவுடர் தான் காரணம் அப்படின்ற ஒரு சந்தேகத்துல விசாரணையை அமெரிக்க அரசு முடுக்கி விட்டுருக்காங்க. பாதிக்கப்பட்டவங்க உடனடியாக அங்க இருக்கக்கூடிய ராணுவ, அதாவது மால்கம் குரோவ் மெடிக்கல் சென்டருக்கு அனுப்பப்பட்டிருக்காங்க. அங்க அவங்களுக்கு தேவையான மருத்துவ உதவிகள்லாம் கொடுக்கப்பட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. பட் அந்த ஒயிட் கலர் பவுடர் என்ன அப்படிங்கிறத ஹசார்டஸ் மெட்டீரியல்ஸ் இன்வெஸ்டிகேஷன் டீம் வந்து ஹஸ்மத் அப்படிம்பாங்க, அதாவது ஹஸ்மத் டீம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது அவங்க ஒரு பாதுகாப்பு உடையெல்லாம் போட்டுட்டு அந்த ஹஸ்மத் சூட் அப்படிங்கிறது வந்து அந்த பாதுகாப்பு உடையை தான் அவங்க அப்படி சொல்றாங்க. ஸோ அந்த சூட்டெல்லாம் போட்டுட்டு வந்து அந்த இடத்துல அந்த ஒயிட் கலர் பவுடர் என்ன அப்படிங்கிறத பரிசோதனை பண்ணியிருக்காங்க. அந்த பரிசோதனையில இது ஒன்றும் பெரிய அளவுக்கு பாதிப்பு தரக்கூடிய பவுடரை மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா இதை வந்து இன்னும் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது அமெரிக்காவினுடைய பாதுகாப்பு தொடர்பான விஷயம் அப்படிங்கிறதுனால மீடியால பெரிய அளவுக்கு வரல. அதோடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறத நம்ம சொல்லிட முடியாது. பட் இப்படி ஒரு நியூஸ் நடந்திருக்கு. அமெரிக்காவுடைய பிரசிடென்ட் பயன்படுத்தக்கூடிய அந்த ஏர்ஃபோர்ஸ் ஒன் விமானம் நிறுத்தக்கூடிய பேஸ்ல இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கு. ஸோ இது ரொம்ப சீக்ரெட்டான பிளேஸ் அப்படிங்கிறதுனால அங்கிருந்து தகவல்கள் வர்றதே ஒரு பெரிய விஷயம். ஸோ இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நியூஸாக பார்க்கப்படுது. ஓகே, அடுத்த ஒரு முக்கியமான நியூஸ் என்ன அப்படின்னா, ட்ரம்ப் வந்து உலக நாடுகள் மீது தொடர்ந்து வரியை போட்டுக்கிட்டே இருந்தார். அதாவது டேரிஃப் அவன் விதிச்சுக்கிட்டே இருந்தார். இதை வந்து நைன்டீன் செவன்டி செவன் சட்டத்தின் கீழ், அதாவது International Emergency Economic Powers Act nineteen ninety seven, இந்த சட்டத்தின் கீழே தான் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வந்து இந்த டேரிஃப் எல்லாம் உலக நாடுகள் மீது விதிச்சுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஆனா இந்த டேரிஃப் எல்லாம் உலக நாடுகள் மீது விதிக்கிறதுக்கு ட்ரம்ப்புக்கு அதிகாரம் இருக்கா ஆஸ் அ பிரசிடென்ட் அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி தொடர்ந்து இருந்துகிட்டே இருந்தது. இதை பத்தி கோர்ட்லயும் வந்து வழக்கு போட்டிருந்தாங்க. அந்த வழக்கு உச்சநீதிமன்றத்துல இப்போ, அதாவது அமெரிக்க உச்சநீதிமன்றத்துல விசாரணையில் இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்காவுடைய காமர்ஸ் செக்ரட்டரி ஹாவர்ட் லுட்னிக் ஒரு இன்டர்வியூல என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னா, ட்ரம்ப் இந்த வரிகளை எல்லாம் வந்து ஒரு டிப்ளமேட்டிக் டூலா தான் யூஸ் பண்றாரு. அதாவது அமெரிக்கா மற்ற நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு இன்ஜஸ்டிஸ் பண்றாங்க, அதிகமா வரி போட்டு நிறைய இன்ஜஸ்டிஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அமெரிக்கா அவங்களுக்கான நமக்கான நீதியை திரும்ப பெறணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் ட்ரம்ப் வந்து இந்த மாதிரியான வரிகளை வந்து போடுறாரு மற்ற உலக நாடுகள் மீது அப்படின்னு சொல்லி ஒரு இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. குறிப்பா அவர் பேசும்போது இன்னொரு விஷயமும் சொல்லியிருக்காரு. உதாரணத்துக்கு ரஷ்யாட்டிருந்து இந்தியா வந்து ஆயில் வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி இந்த டேரிஃபை வந்து போட்டிருக்காரு. குறிப்பா இந்தியா பத்தி இந்த டேரிஃப் விஷயத்தை பேசும்போது அவர் சொல்றாரு. அவர் சொல்றது என்ன அப்படின்னா, உக்ரைன் போரை தடுக்கிறதுக்கு தான் இந்தியா மேல நாங்க டேரிஃப் அதிகமா போடுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த சொல்றாரு. என்ன விஷயம் அப்படின்னா, ரஷ்யன் ஆயில் வந்து இந்தியா வாங்குறாங்க, ரஷ்யன் ஆயில் வாங்குறதுக்கு இந்தியா பணம் பே பண்றாங்க, அந்த பணத்தை வச்சுதான் ரஷ்யா உக்ரைன் போரை சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தினால தான் உக்ரைன், அதாவது ரஷ்யாட்டிருந்து இந்தியா க்ரூட் ஆயில் வாங்கினா நாங்கள் உங்க மேல டேரிஃப் போடுவோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் சொல்றாரு. ஸோ உலகத்துல ஒரு அமைதியை கொண்டு வர்றதுக்காக தான் இந்த டேரிஃப் அப்படின்ற விஷயத்த ட்ரம்ப் அவர்கள் டிப்ளமேட்டிக் டூலா யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூல அவர் சொல்லியிருக்காரு. ஒரு பக்கம் இதை அவர் சொல்லிட்டு இருந்தாலும் இந்தியா வந்து தொடர்ந்து ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதாக ஒரு செய்தி வந்திருக்கு. ஆனா இவர் அந்த இன்டர்வியூல சொன்ன இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்தியா ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதை நாங்கள் நிறுத்திடுறோம் அப்படின்னு சொல்லி எங்ககிட்ட சொல்லியிருக்காங்க, வாக்குறுதி கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் தொடர்ந்து சொல்றார். ஸோ நாம ஆயிலை வந்து வேற ஒரு இடத்துல இருந்து வாங்குறோம், இப்போ ரஷ்யாட்டிருந்து நம்ம க்ரூட் ஆயில் வாங்குறோம் அப்படின்னா ஒபெக்ல இருந்து வாங்குறதுக்கும் இங்கே வாங்குறதுக்கும் ஏறக்குறைய ஒரு பேரலுக்கு ஒரு மூணு டாலர் இருந்து நாலு டாலர் வித்தியாசம் இருக்கு. நாலு டாலர் அப்படிங்கிறது இன்னைய தேதிக்கு ஒரு பேரலுக்கு முந்நூற்றி இருபது ரூபா அப்படின்னு நம்ம வச்சுக்கலாம். ஸோ ஒரு பேரலுக்கு முந்நூற்றி இருபது ரூபா அதிகமாக கொடுத்து வாங்கணும் அப்படின்னா அது நாம போடக்கூடிய பெட்ரோல் டீசல் பிரைஸ்ல எதிரொலிக்கும் அப்படிங்கிறது ரொம்ப ஓப்பனான ஒரு சீக்ரெட் அப்படின்னே சொல்லலாம். ஸோ அப்படி இனிமேல் வரக்கூடிய காலங்களில் பெட்ரோல் டீசலோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமோ அப்படிங்கிறது இவர் சொல்லக்கூடிய ஒரு விஷயத்திலிருந்து நாம இன்டர்பிரேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நம்ம ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டு, அமெரிக்காவுடைய அழுத்தத்துக்காக ரஷ்யாட்டிருந்து க்ரூட் ஆயில் வாங்குறதை நிறுத்திட்டு அதிகமான விலை கொடுத்து க்ரூட் ஆயிலை வாங்கும்போது பெட்ரோல் டீசல் பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்னு நினைக்கிறீங்களா இல்லையா? கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த நியூஸ் ஒரு முக்கியமான நியூஸ். இந்தியா முழுவதும் விமானங்கள் ரொம்ப தாமதமாக தான் புறப்பட்டிருக்கு, வந்து சேர்ந்திருக்கு அப்படிங்கிறது. இந்தியா லெவல்ல இந்த ஃப்ளைட் டிலேஸ் அப்படிங்கிறது நேற்று நடந்திருக்கு. இது காரணம் என்ன அப்படின்னா ஆட்டோமேட்டிக் மெசேஜ் ஸ்விட்சிங் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று சொல்றாங்க. அதாவது ஏஎம்எஸ்எஸ் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிஸ்டம்ல ஏற்பட்டிருக்கக்கூடிய கோளாறு தான் இந்தியா முழுவதும் விமானங்கள் தாமதமானதற்கு, விமான பயணம் தாமதமானதற்கு முக்கிய முக்கியமான காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, டெல்லி விமான நிலையத்திலிருந்து தொடங்கிய ஒரு சின்ன பிரச்சனை தான் இந்தியா ஃபுல்லா இந்த ஃபிளைட் டிலேஸ்க்கு மிக முக்கியமான காரணமா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, இந்த ஆட்டோமேட்டிக் மெசேஜ் ஸ்விட்சிங் சிஸ்டம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த டிலேக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படிங்கிறத நம்ம இன்னும் ஈஸியாக புரிஞ்சுக்க முடியும். இந்த ஏஎம்எஸ்எஸ் சிஸ்டம் அப்படிங்கிறது ஒரு ஃப்ளைட் ஏர்போர்ட்ல இருந்து புறப்படுறதுக்கு முன்னாடியே அந்த ஃப்ளைட்டுடைய பிளான் என்ன, அதோட ரூட் என்ன, அது எவ்வளவு ஆல்டிடியூட்ல பறக்கும், அந்த ஆல்டிடியூட்ல பறக்கும்போது அது எந்த மாதிரியான ஒரு டெம்பரேச்சர் இருக்கோ, அதோடைய காலநிலை, மழை வருமா வராதா, வெயில் அடிக்குமா, இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸையும் ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இன்னொரு ஏர்போர்ட்டுக்கு தகவலா முன்னாடியே சொல்லிடுவாங்க. அதுக்கு தான் இந்த சிஸ்டம் அப்படிங்கிறது யூஸ் ஆகுது. ஸோ டெல்லி ஏர்போர்ட்ல இருந்து இன்னைக்கு காலையிலிருந்து மத்தியானம் ரெண்டு மணி வரைக்கும் இந்த பிரச்சனை, அதாவது இந்த இன்ஃபர்மேஷன் அனுப்பக்கூடிய ஏஎம்எஸ்எஸ் சிஸ்டம்ல ஒரு ப்ராப்ளம் கிளிச் நடந்திருக்கு. இந்த கிளிச் காரணமா ஒரு ஏர்போர்ட்ல இருந்து அடுத்த ஏர்போர்ட்டுக்கு அவங்களால தகவலை சொல்ல முடியல. ஸோ அங்க இருக்கக்கூடிய ஏடிசி அதிகாரிகள் என்ன பண்றாங்க அப்படின்னா, ஆட்டோமேட்டிக்கா நடக்க வேண்டிய இந்த விஷயத்தை அவங்க மேனுவலா பதிவிடுறாங்க. இதை வந்து மேனுவலா பண்றதுனால எடுத்துக்கக்கூடிய டைம் அதிகமா இருக்கு அப்படிங்கிறதுனால தான் இந்த டிலே நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. டெல்லி ஏர்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் சாதாரணமா ஒரு மணி நேரத்திற்கு அறுபத்தி மூன்று விமானங்களை அவங்க இயக்குறாங்க. அதாவது லேண்டிங் அண்ட் டேக் ஆஃப் எல்லாம் சேர்த்து நடக்குது. ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஆயிரத்தி ஐநூறு விமானங்கள் இயக்கப்படுது, டேக் ஆஃப் ஆகிறது லேண்ட் ஆகிறது எல்லாம் சேர்த்து. ஆனா இப்ப இந்த பிரச்சனை காரணமா நிறைய விமானங்கள் டேக் ஆஃப் ஆக முடியாம ஏர்போர்ட்லயே இருக்கக்கூடிய சூழ்நிலையில நிறைய விமானங்கள் லேண்ட் ஆக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கு. ஸோ அதனால தான் இந்த டிலே ஆயிருக்கு. உதாரணமாக டெல்லியிலிருந்து ஒரு விமானம் மும்பைக்கு, ஹைதராபாத்துக்கு, சென்னைக்கெல்லாம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அங்கே ஆட்டோமேட்டிக்காக அது டிலே ஆச்சு அப்படின்னா இங்கே அது லேண்ட் ஆகிறதுக்கான டிலே ஆகும். ஓகே, எக்ஸாம்பிளுக்கு இப்போ டெல்லியிலிருந்து ஹைதராபாத், மும்பை, சென்னை மாதிரியான ஏர்போர்ட்ஸுக்கு வர வேண்டிய ஃப்ளைட்ஸ் இந்த டிலே காரணமாக ஏர்போர்ட்லேயே இருந்துட்டு இருக்கு, நின்றுட்டு இருக்கு, அந்த ரன் ரன்வேலேயே இருக்கு அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருந்தது அப்படின்னா டெல்லியில லேண்ட் ஆக வேண்டிய ஃப்ளைட்ஸ் டிலே ஆகும். இந்த மாதிரி இந்த டிலே அப்படிங்கிறது ஒரு மாதிரி கேஸ்கேடிங் எஃபெக்டாக மாறி இந்தியா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா ஏரோப்ளைன்ஸும் ஃப்ளைட்ஸும் டிலே ஆகக்கூடிய ஒரு சுச்சுவேஷன். இதனால தான் இன்னைக்கு ஒரு ஏர்போர்ட்டில் நடந்த ப்ராப்ளம் அப்படிங்கிறது இந்தியா ஃபுல்லாக ஃப்ளைட் டிலேவாக எதிரொலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. பட் இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த ப்ராப்ளம் சரி பண்ணியிருப்பாங்க. Let's wait and see. So இந்த வீடியோவை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற நேரத்தில் அந்த டிலே ப்ராப்ளம் எல்லாம் சரியாகி அந்த கிளிச்சஸ் எல்லாம் கரெக்ட் ஆகி ஃப்ளைட்ஸ் எல்லாம் கரெக்டான டைமுக்கு இயங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இன்னும் என்னென்ன மாதிரியான கண்டென்ட்ஸ் எல்லாம் நீங்கள் எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.